தென்றலை தீண்டியதில்லை, தீயை தாண்டியிருக்கிறேன் என்ற முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் பொன் வசனங்களுக்கு ஏற்ப படிப்படியாக தனது உறுதியான கொள்கையை முன்னெடுத்து பல்வேறு எதிர்ப்புகளையும் போராட்டங்களையும் கடந்து தமிழ்நாடு முதல்வர் அரியணையில் அமர்ந்து தமிழ்நாட்டிற்கும் அப்பதவிக்கும் பெருமை சேர்த்து கொண்டிருக்கும் கழகத் தலைவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் வழியில் அரும்பணியாற்றி வரும் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்களின் மக்கள் பணிகளின் தொகுப்பு. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஏ கஸ்பா பகுதியில் புதியதாக கட்டப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தை கழக வடக்கு மண்டல தேர்தல் பொறுப்பாளரும் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சருமான ஏ வ வேலு அவர்கள் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் இருக்கையில் ஆம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் வில்வநாதனை அமைச்சர் அமர வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் சிவசவுந்தரவல்லி, ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் தேவராஜ், ஆம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் வில்வநாதன், அரசு அதிகாரிகள் மற்றும் திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் என்று பலர் பங்கேற்றனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பகுதியில் அரசு தலைமை மருத்துவமனை கட்டடம் மற்றும் பொது சுகாதார கட்டடங்கள் திறப்பு விழா நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் சுப்புலட்சுமி தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்கள் கலந்து கொண்டு ரூபாய் நாற்பத்தி நான்கு கோடி மதிப்பில் புதிதாக கட்டப்பட்ட அரசு தலைமை மருத்துவமனை கட்டடத்தை திறந்து வைத்து ஆய்வு செய்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். நிகழ்ச்சியில் அமைச்சர் மா சுப்பிரமணியன், வேலூர் எம்பி கதிரானந்த், சட்டமன்ற உறுப்பினர்கள் நந்தகுமார், கார்த்திகேயன், அமலு விஜயன், மேயர் சுஜாதா ஆனந்தகுமார், குடியாத்தம் நகரமன்ற தலைவர் சவுந்தரராஜன் உள்ளிட்ட நிர்வாகிகள், அரசு அதிகாரிகள் என்று திரளானோர் கலந்து கொண்டனர். அப்போது நிகழ்ச்சியில் உரையாற்றிய பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்கள், தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமல்லாமல் மற்ற மாநிலத்தவர், வெளிநாட்டினர் கூட பயன்பெறும் வகையில் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு திட்டத்தை செயல்படுத்தியுள்ளதாக தெரிவித்தார்.
ஆனால் விபத்து ஏற்பட்டால் அது தனியார் மருத்துவமனைக்கு இப்பொழுது லட்சக்கணக்கான பில் கேட்கிறாங்க.
இந்த பில்லுலாம் கேட்டு முடியறதுங்காட்டி இந்த கோல்டன் டைம் என்கிற அந்த கோல்டன் டைம் முடிஞ்சிருச்சாக்கா இறந்து விடுகிறது, இறப்பு இருக்கிறது. இதைத்தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் உணர்ந்து அவர் சொன்னார், நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு என்கிற ஒரு அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்ததோடு மட்டுமல்ல அருமை நண்பர்களே, தமிழ்நாட்டில் இருக்கிற மட்டும் அல்ல, வெளி மாநிலத்தில் இருக்கும் கூட கிடையாது, வெளிநாட்டுக்காரர்கள் கூட தமிழ்நாட்டில் விபத்து ஏற்படும் என்று சொன்னால் தாய் இல்லத்தோடு காப்பாற்றுகிற முதலமைச்சர் தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கிறார். ஒரு பைசா செலவு பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அதான் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டுங்கிற ஒரு அற்புதமான திட்டம். எனக்கு நெஞ்சில பசுமையா இருக்குது. ஏன்னா இனத்தை பார்க்கவில்லை, மொழியை பார்க்கவில்லை, மதத்தை பார்க்கவில்லை, எதையும் பார்க்காமல் மனிதனை மட்டும் பார்க்கிறது அந்த திட்டம்.
சேலம் மத்திய மாவட்டத்திற்குட்பட்ட ஓமலூர் மேற்கு மற்றும் வடக்கு சட்டமன்ற தொகுதிகளில் உள்ள அதிமுக, பாமக, தவெக, பாஜக, தமாக உள்ளிட்ட பல்வேறு மாற்றுக் கட்சிகளில் இருந்து விலகிய சுமார் நான்காயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் திமுகவில் இணையும் நிகழ்ச்சி சேலம் மாவட்டம் ஓமலூர் பகுதியில் நடைபெற்றது. சேலம் மத்திய மாவட்ட திமுக செயலாளரும் சுற்றுலாத்துறை அமைச்சருமான ராஜேந்திரன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்கள் கலந்து கொண்டு மாற்றுக் கட்சியில் இருந்து திமுகவில் இணைந்த அனைவருக்கும் சால்வை அணிவித்து வரவேற்றார். புதிய உறுப்பினர்களிடையே உரையாற்றிய அமைச்சர் ஏ வ வேலு அவர்கள், தமிழ்நாட்டில் தாய்க்கழகம் என்றால் அது திமுக தான் என்றும், தமிழ்நாடு வளர்ச்சி பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் செயல்படும் ஒரே இயக்கம் திமுக என்றும் பெருமிதத்தோடு தெரிவித்தார்.
சில பேர் திடீர்னு கட்சி ஆரம்பிக்கிறான், சில பேர் திடீர்னு கட்சி ஆரம்பிக்கிறார். திடீர்னு கட்சி ஆரம்பிக்க நண்பர்கள் மேடைக்கு வருவதற்கு முன்னாலே நடுநாயகமாக ஒரு சேர் போடுறாங்க. இந்த சேர்ல யாரும் உட்கார மாட்டீங்களா? ஆ, உட்கார மாட்டோம். ஏன் உட்கார மாட்டோம்? வருங்கால முதலமைச்சர் வந்து உட்காருவார். நான் அவர்களுக்கும் சேர்த்து சொல்லுகிறேன், தமிழர்கள் ஒன்றும் இளிச்சவாய்கள் அல்ல. யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் அறிந்தவர்கள் தமிழ் மக்கள், தமிழ் மக்கள், தமிழ் மக்கள். தமிழ் மக்களை பற்றி புரிஞ்சுங்க. நாடாளுமன்றத்துக்கு யாருக்கு ஓட்டு போடணும், சட்டமன்றத்துக்கு யார் ஓட்டு போடணும், ஊருக்கு நல்லது செய்வார் என்று பார்த்து பார்த்து போடுகிற இந்த வாக்காளர் பெருமக்களுக்கு தெரியும். நமக்காக உழைத்து கொண்டிருக்கிற ஒப்பற்ற தலைவர் அண்ணன் மு க ஸ்டாலினுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவருக்குத்தான் ஓட்டு போடும் என்று தமிழ்நாட்டு மக்கள் முடிவு செய்து விட்டார்.
இந்த கூட்டத்தில் ஓமலூர் தொகுதி பார்வையாளர் சுகவனம், மத்திய மாவட்ட பொருளாளர் கார்த்திகேயன், சேலம் மாநகர செயலாளர் ரகுபதி, ஒன்றிய செயலாளர்கள் ரமேஷ், அறிவழகன், ரவிச்சந்திரன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
விடுதலை போராட்ட வீரர் மாவீரன் பொல்லானுக்கு திருவுருவச் சிலையுடன் நினைவகம் அமைத்துக் கொடுத்த தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு ஆதித்தமிழர் பேரவை மற்றும் அருந்ததியர் மக்கள் சார்பில் நன்றி தெரிவிக்கும் பொதுக்கூட்டம் சேலம் மாவட்டம் ஓமலூர் பேருந்து நிலையத்தில் நடைபெற்றது. ஆதித்தமிழர் பேரவை நிறுவனர் அதியமான் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு நெடுஞ்சாலை மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட நிலையில் சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரனும் பங்கேற்றார். கூட்டத்தில் சிறப்புரையாற்றிய அமைச்சர் ஏ வ வேலு அவர்கள் அருந்ததியர் மக்களுக்கு என்றும் உறுதுணையாக இருப்பவர்கள் திமுக என்றும், அதற்கு எடுத்துக்காட்டாக அருந்ததியருக்கு மூன்று சதவிகித இடஒதுக்கீடு கொடுத்து பின்தங்கிய நிலையில் இருந்தவர்கள் மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள், பேராசிரியர்களாக அதிக அளவு மாறுவதற்கு காரணம் தமிழ்நாடு முதலமைச்சர் என்று கூறினார்.
ஒரு முறை இடைத்தேர்தல் நடக்கிற பொழுது அரவக்குறிச்சி என்கிற ஊரில் ஒரு இடைத்தேர்தல். அந்த இடைத்தேர்தலுக்கு நான் அரவக்குறிச்சிக்கு நான் போகிறேன். அங்கே அரவக்குறிச்சியில் தேர்தலில் நான் பொறுப்பாளராக இருந்து பார்க்கிற பொழுது சில ஆதி திராவிட குடியிருப்பு, அருந்ததி குடியிருப்புக்கு நான் போகிறேன். போகிற பொழுது அங்கே இருக்கிற சில அன்பு தாய்மார்கள், அன்பு சகோதரர்கள் சொன்னார்கள், நாங்கள்லாம் ஒரு திருமணம் செய்யணும்னா கூட, ஒரு நல்ல காரியம் செய்யணும்னா கூட நாங்கள் எங்களுக்கு திருமணம் கூட கொடுக்க மாட்டாங்க, இப்படிப்பட்ட நிலையில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று அவர்கள் சொன்னார்கள். நடந்து இடைத்தேர்தல் கிட்டத்தட்ட ஏழு வருஷத்துக்கு முன்னால் நான் சென்ற வருஷம் முதலமைச்சரிடம் நினைவூட்டுகிறேன், அவளுக்கு ஒரு திருமண காரியம் செய்வதற்கு கூட ஒரு திருமண கூட்டம் கிடைக்கலை என்கிற ஒரு வருத்தம் அவளுக்கு இருக்கிறது என்று சொன்ன உடனேயே முதலமைச்சர் அவர்கள் ஒரு வரியிலே கையெழுத்து போட்டு இந்த மேற்கு மண்டலத்திலே தொண்ணூறு திருமண கூடங்களை கட்ட வேண்டும் என்று யார்கிட்ட அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறாங்கன்னா, இந்த அருந்ததி சமுதாயத்திலே பிறந்து வளர்ந்த டாக்டராக இருக்கிற என் தம்பி மதிவேந்தனுக்கு அந்த அதிகாரத்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது.
பெரம்பலூர் மாவட்டம் பெரிய வெண்மணியில் ஐம்பத்தாறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அரசு மாதிரி மேல்நிலைப்பள்ளி கட்டடம் மற்றும் மாணவர் மாணவியர் விடுதி கட்டடங்களுக்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. அரசு மாதிரி பள்ளிகள் குழும உறுப்பினர் செயலர் ரா சுதன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்கள் கலந்து கொண்டு புதிய கட்டிடங்களுக்கு அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைத்தார். அப்போது போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் உடனிருந்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் அவர்கள், ஏழு ஏக்கர் பரப்பளவில் அமையவுள்ள இந்த அரசு மாதிரி பள்ளி தரைத்தளம் மற்றும் இரண்டு தளங்களுடன் இருபத்தி இரண்டு வகுப்பறைகள், மூன்று ஆய்வுக்கூடங்கள், நூலகம், கூட்டரங்கம், கணினி ஆய்வகம் உள்ளிட்ட வசதிகளுடன் கட்டப்பட உள்ளதாக தெரிவித்தார்.
இதில் ஏழு ஏக்கர் இடம் தேர்வு செய்யப்பட்டு மாவட்ட ஆட்சித்தலைவருடைய ஒப்புதலோடு இந்த கட்டடம் கட்டுவதற்கு வேண்டிய ஏற்பாடுகள் துறையின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டது.
உங்களுடைய திட்ட மதிப்பீடு என்று எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய் திட்ட மதிப்பீடு ஒதுக்கப்பட்டு டெண்டரிடப்பட்டு பணிகள் இன்றைய தினம் தொடங்கப்படுகிறோம். இதில் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் சதுரடிகள் கொண்ட கட்டடங்கள் உள்ள ஒரு வளாகம் தான் இந்த வளாகம். இதில் மாதிரி பள்ளிக்கூடம் என்ற அடிப்படையில் இருபத்தி ரெண்டு வகுப்பறைகளை கொண்ட ஒரு மாதிரி பள்ளிக்கூடம், அதில் மூன்று ஆய்வகங்கள், கணினி ஆய்வகங்கள், நூலகம், கூட்டரங்கம், இது அந்நில் விடுதிகள், இங்கே தங்கி படிக்கிற விடுதிகள், மூன்று வேளை உணவோட தங்கி படிக்கிற விடுதிகள். ஒன்று ஆண் விடுதி, ஆண் பிள்ளைகள் விடுதி, இன்னொரு விடுதி பெண் பிள்ளைகள் விடுதி, ரெண்டு.
திருவண்ணாமலை மாவட்டம் சாத்தனூர் கிராமத்தில் தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே அமைந்துள்ள சாத்தனூர் அணையின் பிக்கப் அணைக்கட்டில் இருந்து விவசாயிகள் பயன்பெறும் வகையில் வினாடிக்கு ஐநூற்று ஐம்பது கன அடி நீரை பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்கள் திறந்து வைத்தார். மேலும் விவசாயிகள் பாசன நீரை சிக்கனமாக பயன்படுத்தி நல்ல விளைச்சலை பெற்றிட விவசாயிகளை கேட்டுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்கள், மகராசன் வந்தார் மழையும் வந்தது என்று கிராம பகுதிகளில் ஒரு பழமொழி உண்டு என்றும், திராவிட மாடல் ஆட்சியின் மகராசன் முதல்வராக பொறுப்பேற்ற பிறகு திருவண்ணாமலை மாவட்டத்தில் குடிநீர் பஞ்சம் இல்லை என்றும், விவசாயிகளுக்கு போதுமான அளவில் தென்பெண்ணை ஆற்றில் தண்ணீர் திறந்துவிடப்படுவதாகவும் தெரிவித்தார். திருவண்ணாமலை மாவட்டத்தில் விவசாயிகளின் நூற்றாண்டு கால கனவான நந்தன் கால்வாய் திட்டத்திற்கு நிதி ஒதுக்கிய முதலமைச்சருக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்த அமைச்சர் அவர்கள், சாத்தனூர் அணையின் சுற்றுலா தலத்தை மேம்படுத்துவதற்கு அனைத்து நடவடிக்கைகளையும் அரசு மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவித்தார்.
திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள நாற்பத்தி ஆறு கிராமங்களும், இந்த வலதுபுறத்தில் இருக்கிற கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை சார்ந்த ஐம்பத்தெட்டு கிராமங்களும், விழுப்புரம் மாவட்டத்தில் பதினைந்து கிராமங்களும் மொத்தம் ஏறத்தாழ ஐம்பதாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பு இதன் மூலமாக சாகுபடி செய்யப்படும். எனவே தொடர்ந்து இந்த தண்ணீரை திறப்பதற்கு முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டிருக்கிறார்கள். எனவே அந்த வகையில் அந்த நிகழ்வு தான் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. பொதுவாக நம்முடைய கிராமத்தில் ஒரு பழமொழி உண்டு, மகராசன் வந்தார் மழையும் பெய்ததுன்னு ஒரு பழமொழி உண்டு நம்ம ஊரில். திராவிட மாடல் ஆட்சியினுடைய முதலமைச்சர் அவர்கள் மகராசன் என்னைக்கு வந்து முதலமைச்சரானோ அன்னையிலேருந்து இந்த பகுதியில் குடிநீர் பஞ்சம் கிடையாது. விவசாயிகளுக்கு போதுமானவருக்கு தண்ணீர் தென்பெண்ணை ஆற்றின் மூலமாக திறந்து விடப்படுகிறது. இதனில் நந்தன் கால்வாய் திட்டம் என்று ஒரு அற்புதமான திட்டம். இது நூறாண்டு காலமான ஒரு விவசாயிகளுடைய எதிர்பார்ப்பு. இந்த நந்தன் கால்வாய் திட்டத்தின் மூலமாக இன்றைக்கு வந்து பக்கத்தில் இருக்கிற விழுப்புரம் மாவட்டமும் அதே போன்ற திருவண்ணாமலை மாவட்டமும் பெரும் பயனடையும். அந்த வகையில் இந்த நந்தன் கால்வாய் திட்டம் வந்து இன்றைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் தளபதியார் அவர்கள் இன்றைக்கு அதற்காக ஒரு ஆணை வந்து இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நேற்றைய முந்தைய தினம் ஆணை, அதனால் சொல்ல வரேன் நான். நேற்று முந்தைய தினம் ஆணையை கையில் வாங்கினா முதலமைச்சர் நான் இங்கே வந்திருக்கிறப்ப நான் அதனால் வந்து இப்போ வந்து ஆணை பிறப்பித்துட்டார். அதுக்கு வந்து என்ன பண்ணியிருக்கிறாரு, நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் முதல் கட்டமாக பணம் ஒதுக்கப்பட்டு நந்தன் கால்வாய் திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு பணம் ஒதுக்கப்பட்டு விட்டது. இந்த நந்தன் கால்வாய் திட்டம் என்பது நூறாண்டு கால திட்டத்தை இன்றைக்கு ஆணையை அறிவித்து பணத்தை ஒதுக்கி மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு உங்கள் பத்திரிகை நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர் மூலமாக எங்கள் மாவட்ட மக்களின் சார்பாக அவருக்கு எங்களுடைய கோடான கோடி நன்றியை இந்த நேரத்தில் நாங்கள் வந்து தெரிவிச்சுக்கிறோம்.
இந்த நிகழ்ச்சியின் போது சட்டப்பேரவை துணைத் தலைவர் கு பிச்சாண்டி, மாவட்ட ஆட்சித்தலைவர் தர்பகராஜ், திருவண்ணாமலை நாடாளுமன்ற உறுப்பினர் சி என் அண்ணாதுரை, சட்டமன்ற உறுப்பினர்கள் உதயசூரியன், கிரி, தலைமை செயற்குழு உறுப்பினர் ஸ்ரீதரன், மாநகர செயலாளர் கார்த்திக் வேல்மாறன் உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகள், திமுக நிர்வாகிகள் என்று பலர் கலந்து கொண்டனர். சேலம் மாவட்டம் தலைவாசல் பகுதியில் மாற்றுக் கட்சியினர் திமுகவில் இணையும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஓ பன்னீர்செல்வம் அணியைச் சேர்ந்த சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் பெரியசாமி தலைமையில் இருநூற்று ஐம்பதற்கும் மேற்பட்டவர்கள் தங்களை திமுகவில் இணைத்துக் கொண்டனர். கழக சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான எஸ் ஆர் சிவலிங்கம் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்கள் கலந்து கொண்டு திமுகவில் புதிதாக இணைந்தவர்களை பொன்னாடை போர்த்தி வரவேற்றார். நிகழ்ச்சியில் கிழக்கு மாவட்ட துணைச் செயலாளர் சுரேஷ்குமார், சின்னதுரை உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து விழாவில் பேசிய அமைச்சர் அவர்கள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் அரசின் நலத்திட்டங்கள் சென்றடையும் வகையில் திராவிட மாடல் அரசு செயல்பட்டு வருவதாக கூறினார்.
யாரும் பட்டினி சாவு தமிழ்நாட்டில் இருந்துடக்கூடாது, ஏழை என்ற பேச்சுக்கே இடம் இருக்கக்கூடாது. ஆனால் மு க ஸ்டாலின் முதலமைச்சருடைய எண்ணங்கள், இலக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் நாலு மணி நேரம் தூக்கிட்டு இருபது மணி நேரம் உழைத்துக் கொண்டிருக்கிறார்னா இந்த மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறார். மாதா மாதம் ஆயிரம் ரூபாய் எப்படி பொங்கலுக்கு நம்ம அண்ணன் தம்பி வரிசை வைப்பாங்க பொங்கல் வரிசை, அதை மாதிரி மாதா மாதம் பொங்கல் வரிசை மாதிரி ஆயிரம் ரூபாய் பணம் வரும்.
சேலம் மாவட்டம் தலைவாசல் பகுதியில் குறிஞ்சி குறவர் சமூக எழுச்சி மாநாடு நடைபெற்றது. மாநில தலைவர் ராம பொன்வேல் தலைமையில் நடைபெற்ற மாநாட்டில் நெடுஞ்சாலை மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்களுடன் மாநிலங்களவை உறுப்பினர் எஸ் ஆர் சிவலிங்கமும் கலந்து கொண்டார். மாநாட்டில் பேசிய அமைச்சர் ஏ வ வேலு அவர்கள் குறவர் சமூகத்தில் உள்ள பல்வேறு அமைப்பினரை எஸ் டி சமூகத்தில் சேர்க்கும் கோரிக்கையை நிறைவேற்ற ஒன்றிய அரசுக்கு தமிழ்நாடு அரசு தொடர்ந்து அழுத்தம் கொடுக்கும் என்று கூறினார்.
திருவண்ணாமலை இயற்பகையர் தெருவில் திருவண்ணாமலை தாலுகா அனைத்து வியாபாரிகள் சங்கத்தின் புதிய வணிகர்கள் அன்பாலயம் திறப்பு விழா நடைபெற்றது. தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாநில தலைவர் ஏ எம் விக்ரமராஜா தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கட்டடத்தை திறந்து வைத்தார். துணை சபாநாயகர் கு Pichandi, C N Annadurai M P உள்ளிட்ட பலர் இந்த நிகழ்வில் பங்கேற்றனர். நிகழ்வில் பேசிய அமைச்சர் அவர்கள் வியாபாரிகளின் கோரிக்கைகளை உடனுக்குடன் திராவிட மாடல் அரசு நிறைவேற்றி வருவதாக தெரிவித்தார்.
அதனால அந்த அடிப்படையில் இந்த சங்க வளர்ச்சிக்கு காரணம் லாப நோக்கமும் அதே நேரத்தில் சேவை நோக்கமும் இரண்டரை கலந்த காரணத்தினால்தான் இந்த சங்கம் நீண்ட நெடுநாட்களாக இவர்கள் இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. கொஞ்சம் விரிவடையணும், அன்பாலயம் விரிவடையணும், இன்னும் வந்து இதில் உறுப்பினர் பெருமக்கள் அதிகமாக இணையணும். உறுப்பினர் மக்களை அதிகமாக இணைய வேண்டும் என்று சொன்னால் வியாபாரம் விரியணும். வியாபாரம் விரிஞ்சாதானே வந்து உனக்கு உறுப்பினர் அதிகமாக சேர்க்க முடியும், வியாபாரம் குறைஞ்சிடக்கூடாது இல்லையா? ஆனால் சொன்னால் வருங்காலங்களில் வியாபாரம் குறைஞ்சு விடுமோ என்கிற அச்சம் இருக்கிறது என்று சொன்னார். நான் இப்பொழுதே சொல்லுகிறேன், அவர் என்ன நினைக்கிறாரோ அந்த கருத்துக்கு உறுதுணையாக இருந்து முதலமைச்சரை கட்டாயம் சந்தித்து வியாபாரம் விரிவடைவதற்கு என்ன காரியம் செய்ய முடியுமோ அதற்கு நான் உதவிடுவேன் என்பதை மட்டும் இந்த நேரத்திலே சொல்லி.
திருவண்ணாமலை மாநகராட்சி திமுக ஆறாவது பகுதி அலுவலக திறப்பு விழா தேனிமலை பகுதியில் நடைபெற்றது. இதில் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்கள் கலந்து கொண்டு அலுவலகத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் உரையாற்றிய அமைச்சர் ஏ வ வேலு அவர்கள் திமுக ஆறாவது பகுதி அலுவலகத்தில் அனைத்து வசதிகளும் சிறப்பாக செய்யப்பட்டிருப்பதாகவும் அரசின் திட்டங்களுக்கு விண்ணப்பிக்க தேவையான வசதிகளும் இளைஞர்கள் படிப்பதற்கான புத்தகங்களும் கட்டணமில்லாமல் ஜெராக்ஸ் எடுக்கும் வசதியும் தட்டச்சு செய்யும் வசதியும் ஏற்படுத்தி தரப்பட்டுள்ளதாக கூறினார். இப்பகுதி பொதுமக்கள் இதனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று தெரிவித்த அமைச்சர் ஏ வ வேலு அவர்கள் மக்களுக்கு தொண்டு செய்யும் ஒரே இயக்கம் திமுக மட்டும்தான் என்றும் தமிழ்நாட்டு மக்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரடியாக திட்டங்களை வழங்கி வருவதாகவும் கூறினார். நிகழ்ச்சியில் மாநில மருத்துவர் அணி துணைத் தலைவர் டாக்டர் ஏ வ வே Kamban, C N Annadurai M P, தலைமைச் செயற்குழு உறுப்பினர்கள் ரா ஸ்ரீதரன், மாநகர செயலாளர் ப கார்த்திக் வேல்மாறன், நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சென்னை எழும்பூர் அருங்காட்சியக வளாகத்தில் நிறுவப்பட்டு வரும் உலக புகழ்பெற்ற சிந்தனையாளர் கார்ல் மார்க்சின் சிலை கட்டுமான பணிகளை பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்கள் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். அப்போது சிலையின் அமைப்பு, பணிகளின் நிலை ஆகியவற்றினை ஆய்வு செய்து பணிகளை விரைவில் முடிக்க உத்தரவிட்டார். அந்த ஆய்வில் பொதுப்பணித்துறை கண்காணிப்பு பொறியாளர் கார்த்திகேயன் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் உடனிருந்தனர்.
இதனைத் தொடர்ந்து சென்னை சேப்பாக்கம் கலைவாணர் அரங்க வளாகத்தில் நிறுவப்பட்டு வரும் தமிழ் திரையுலகின் நகைச்சுவை சக்கரவர்த்தி கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணனின் சிலை கட்டுமான பணிகளையும் அமைச்சர் எ வ வேலு அவர்கள் பார்வையிட்டார். அந்த ஆய்வில் பொதுப்பணித்துறை கண்காணிப்பு பொறியாளர் எஸ் முத்தமிழரசி மற்றும் அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.